ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லெவன் டிபிஓவில் நம்ம உடம்புல என்னென்ன நடக்கும், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ லெவன் டிபிஓ அப்படின்றது eleven days past ovulation, அதாவது ஓவுலேஷன் முடிஞ்ச பதினொன்றாவது நாள். இந்த டைமில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இம்ப்ளான்டேஷன். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது, நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இம்ப்ளான்டேஷன் அப்படின்றது நம்ம ஓவுலேஷன் டைமில் வெளியே வர கருமுட்டை வந்து ஃபலோப்பியன் டியூப் வழியாக கீழே இறங்கி கர்ப்பப்பையில் பதிகிறது தான் இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இம்ப்ளான்டேஷன் விண்டோ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து டுவெல் டிபிஓ. ஸோ காமனாக வந்து எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் பெண்களுக்கு எட்டுலேருந்து பத்து டிபிஓவில் இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். ஆனால் ஃபுல் விண்டோ பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு நாள் ஓவுலேஷன் முடிஞ்ச இந்த டைமில் தான் இம்ப்ளான்டேஷன் எப்போ வேணால் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பதினொன்றாவது நாள் ஓவுலேஷன் முடிஞ்ச பதினொன்றாவது நாள் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை இன்னும் ஒன்று ரெண்டு நாளில் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் என்ன நடக்கும் அப்படின்னா, எந்த ஹார்மோன் இந்த டைமில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஜி. ஹெச்சிஜின்ற ப்ரெக்னன்சி ஹார்மோன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எம்ப்ரியோ, அதாவது உருவான கரு இருக்கு இல்லையா, அதை வந்து எம்ப்ரியோன்னு சொல்லுவாங்க. அந்த எம்ப்ரியோ கர்ப்பப்பையில் பதிஞ்சதுக்கப்புறமா ஹெச்சிஜின்ற ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஹெச்சிஜி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கும் டபுள் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது ஹெச்சிஜியோட லெவல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ லெவன் டிபிஓவில் நம்மளோட ஹெச்சிஜியோட அளவு என்ன எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா nine point four seven milli international யூனிட்ஸ்லேருந்து ஐம்பத்தி ஏழு புள்ளி எட்டு ரெண்டு milli international units per millilitre இந்த அளவில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மெஜாரிட்டியாக நம்ம கிட்டில் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் இல்லையா, ப்ரெக்னன்சி கிட்டலாம், அது வந்து இருபத்தி அஞ்சு மில்லி யூனிட்ஸை தான் டிடெக்ட் பண்ணோம். அதுதான் ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் லெவல். அதாவது இருபத்தி அஞ்சு யூனிட்ஸ் பர் மில்லி லிட்டர் இருக்குது அல்லது அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளோட கிட் வந்து நமக்கு ப்ரெக்னன்சி டெஸ்ட் வந்து பாசிட்டிவ்னு காமிக்கும், ரெண்டு கோடு காமிக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இல்லை, இருபத்தஞ்சு யூனிட்ஸ் வரல அப்படின்னா நீங்கள் லெவன் டிபிஓ இந்த டைமில் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து நெகட்டிவ் வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஹெச்சிஜி மட்டும் இல்லாமல் இந்த டைமில் இன்னொரு முக்கியமான ஹார்மோன் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான். இந்த ப்ரொஜெஸ்ட்ரானும் அதிகமாக ஆரம்பிக்கும். நமக்கு ஓவுலேஷன் நடந்ததுக்கப்புறமே அப்போலேருந்து நம்ம ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து அதிகமாக ஆரம்பித்து இந்த டைமில் லெவன் டிபிஓ டைமில் வந்து நமக்கு பீக்கில் இருக்கும். சப்போஸ் இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு அப்படின்னா இன்னுமே அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ ஹெச்சிஜியும் வந்து நமக்கு அதிகமாகும், ப்ரொஜெஸ்ட்ரானும் வந்து ஆல்ரெடி அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டு ஹார்மோனும் தான் நமக்கு வந்து சிம்டம்ஸ், நிறைய சிம்டம்ஸை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து அந்த சிம்டம்ஸ் வந்து ப்ரெக்னன்சி சிம்டம்ஸா இல்லை பீரியட் சிம்டம்ஸா அப்படின்றத கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரெண்டுத்துக்கும் கிட்டத்தட்ட சிமிலரான சிம்டம்ஸ் தான் இருக்கும். என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம் லெவன் டிபிஓவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா implantation bleeding. Implantation bleeding அப்படின்றது உருவான கரு இருக்குல்ல, அது கர்ப்பப்பையில் பதியும் போது அந்த கர்ப்பப்பையோட சுவரை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால அதிலிருந்து பிளட் வெளியே வர்றது தான், ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் வர்றது தான் நமக்கு implantation bleeding அல்லது ஸ்பாட்டிங் இல்லைனா brown discharge சொல்லுவோம். இந்த வெளியே வர டிஸ்சார்ஜ் வந்து எந்த கலரில் இருக்கலாம், ப்ரௌனாக இருக்கலாம் அல்லது பிங்கிஷாக இருக்கலாம். நம்ம ஒயிட் டிஸ்சார்ஜ் கூட கலந்து வருது அப்படின்னா அது பிங்காகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது பழைய பிளட்டாக இருக்கும்போது அது ப்ரௌனாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து லைட்டாக தான் இருக்கும், ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ் இருக்கும், ஒன் ஆர் டூ டேஸ் தான் இருக்கும். இப்படி இருந்தது அப்படின்னா அதுக்கு பேர் தான் implantation bleeding. இது எதுக்கான சிம்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சிக்கான சிம்டம் தான். இப்போது இந்த implantation bleeding இருந்தால் தான் நான் ப்ரெக்னெண்ட்டாக, இல்லைனா ப்ரெக்னென்ட் கிடையாதா அப்படின்னா கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து இந்த implantation bleeding இருக்கலாம், ஒரு சிலருக்கு இல்லாமையும் இருக்கலாம். ஸோ இந்த implantation bleeding இருந்தால் தான் நீங்கள் ப்ரெக்னென்ட் அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. ஓகேவா? அடுத்த சிம்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறது, அடி வயிறு வலி, முதுகு வலி, அப்புறம் மூட் சேஞ்சஸ், மூட் ஸ்விங் இருக்கிறது, உங்களுக்கு வந்து பிரெஸ்ட் சேஞ்சஸ் இருக்கிறது, இது எல்லாமே வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்னால் வர சிம்டம்ஸ் தான். இது நீங்கள் பீரியட் ஆக போகிறீங்க அப்படின்னாலும் இருக்கும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னாலும் இருக்கும். ஸோ நம்ம ப்ரெக்னென்சி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான முக்கியமான சிம்டம் இந்த implantation bleeding தான். implantation bleeding இருந்தால் வந்து ஆல்மோஸ்ட் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை, நீங்கள் வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து அடிக்கடி யூரின் போகிறது, கான்ஸ்டிபேஷன். இந்த கான்ஸ்டிபேஷன் எல்லாமே ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் அதிகமாகிறதுனால அது வந்து நம்மளோட டைஜஷனை வந்து ஸ்லோ பண்ணும். அதனால் வர சிம்டம் தான் இதெல்லாமே. முதுகு வலி, அப்புறம் டிஸ்சார்ஜ் வந்து சேஞ்சஸ் இருக்கிறது, உங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வருதுலேயே அது வந்து திக்காகவும் ஒரு மாதிரி ஸ்டிக்கியாகவும் இருக்கும். இதுவும் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்னால் வர்றது தான். சாரி, ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் வந்து குறையிறதுனால நம்மளோட ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து திக்காக மாறும். ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் திக்காக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆக போகுது அப்படின்றதுக்கான சிம்டம் தான். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா அதோட ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து கிளியராக இருக்கும், அதாவது எக் ஒயிட் மாதிரி கிளியராக இருக்கும், தின்னாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு இயர்லி ப்ரெக்னென்சி சிம்டம்ஸாக எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் இல்லாமையே கூட இருக்கலாம். ஆனால் ட்ரையாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மேபி பீரியட்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போது லெவன் டிபிஓவில் வந்து இந்த ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. இது வந்து நம்ம ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு டைம்லையுமே நமக்கு இருக்கும். பீரியட்ஸ் நடக்கிறனாலும் இருக்கும், ப்ரெக்னென்சினாலும் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நமக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னாலுமே இல்லை அப்படின்னாலுமே ரொம்ப மனசை போட்டு குழப்பிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேணாம். ரிலாக்ஸ்டாக இருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எனக்கு எந்த சிம்டமுமே இல்லை, லெவன் டிபிஓவில் இருக்கேன், எனக்கு எந்த சிம்டமுமே இல்லை அப்படின்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஒரு ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா பெண்கள் வந்து ஐம்பது சதவீத பெண்களுக்கு, அதாவது பாதிக்கு பாதி பெண்களுக்கு அவங்க வந்து மூணு வாரம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் ப்ரெக்னென்சி சிம்டம்ஸே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு எட்டு வாரம், அவங்க ரெண்டு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் அவங்களுக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம லெவன் டிபிஓன்றது ரொம்ப ரொம்ப இயர்லி, நமக்கு பீரியடே இன்னும் டிலே ஆகலை. ஸோ அதுக்குள்ளே நம்ம இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ ரிலாக்ஸ்டாக இருங்க. இப்போது நான் லெவன் டிபிஓவில் டெஸ்ட் எடுக்கலாமா, அது ரொம்ப இயர்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப இயர்லி டைம் தான். ஏன்னா இம்ப்ளான்டேஷன் அப்போ தான் நடந்திருக்கும். ஸோ நீங்கள் உடனே டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அது நெகட்டிவ் வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு பாசிட்டிவ் வந்திருக்கு அப்படின்னா, ஒரு ஃபெயிண்ட் லைன் வந்திருக்கு, லேசான கோடு வந்திருக்குனாலுமே நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் தான். இந்த டைமில் லெவன் டிபிஓவில் உங்களுக்கு லேசான கோடு வந்தாலும் டார்க்கான கோடு வந்தாலும், டார்க்கான கோடு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. சப்போஸ் அப்படி வந்தாலுமே நீங்கள் ப்ரெக்னென்ட் தான். நெகட்டிவ் டெஸ்ட் வருது, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் நெகட்டிவ் டெஸ்ட் வந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இம்ப்ளான்டேஷன் நடக்கிறதுக்கு இன்னுமே நமக்கு டைம் இருக்குது. ஒரு ஒரு சில நாள், ஒன்று ரெண்டு நாள் இன்னுமே நமக்கு டைம் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஓவுலேஷன் லேட்டாக நடந்திருக்கு அப்படின்னா இம்ப்ளான்டேஷன் லேட்டாக நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டைமில் நெகட்டிவ் வந்தால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பீரியட்ஸ் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்க்குறது தான் அக்யூரேட்டான ரிசல்ட் கொடுக்கும். ஓகே, இப்போது லெவன் டிபிஓ வந்து இம்ப்ளான்டேஷனுக்கு லேட்டான டைமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப் அதாவது காமனாக வந்து எட்டுலேருந்து பத்து நாளுக்குள்ளே ஓவுலேஷன் முடிஞ்ச பத்து நாளுக்குள்ளே இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். எயிட்டி ஃபோர் பர்சன்டேஜ் பெண்களுக்கு இந்த மாதிரி இம்ப்ளான்டேஷன் நடந்துடும் பத்து நாளுக்குள்ளே. பத்து நாளுக்கு அப்புறமா போச்சு, பதினொன்றாவது நாள் ப பன்னெண்டாவது நாள் ஆகுது அப்படின்னா அது இம்ப்ளான்டேஷன் விண்டோ தான் இருந்தாலுமே அதை வந்து லேட் இம்ப்ளான்டேஷன் சொல்கிறாங்க. பட் அதனால் வந்து ரிஸ்க் இருக்குமா அந்த மாதிரிலாம் நினச்சி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஸோ இப்போது வந்து ஒரு சிலருக்கு வந்து இந்த லெவன் டிபிஓவில் பீரியட் வர மாதிரி, எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது, வயிறு வலி இருக்குது, பீரியட்ஸ் டைமில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னாலுமே இது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்னால் வர்றது தான். நீங்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் அப்படி தான் இருக்கும், ப்ரெக்னென்ட் டைம்லேயும் இப்படி தான் இருக்கும். ஆனால் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால், நீங்கள் பீரியட் டைமில் பீரியட் ஆக போகுது அப்படின்னா உங்களுக்கு வயிறு வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ப்ரெக்னென்சியில் உங்களுக்கு லேசான வலி தான் இருந்துகிட்டே இருக்கும் அந்த இம்ப்ளான்டேஷன் டைமில். ஸோ அதை வந்து நீங்கள் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் இப்போ தான் இப்போ தான் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து இந்த டிஃப்ரென்ஷியேட் வந்து கண்டுபிடிக்க தெரியாது. ஒரு ரெண்டு மூணு சைக்கிள் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, சிம்டம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ராக் பண்ணிகிட்டே வரீங்க, implantation bleeding, discharge, temperature இதெல்லாம் வச்சு ட்ராக் பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்க முடியும். ஸோ எந்த சிம்டம்ஸுமே இருந்தாலும் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை, இல்லைனாலும் வருத்தப்பட தேவையில்லை. நம்ம பீரியட்ஸ் டிலே ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ தான் நமக்கு அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.